ரகண பவச ரர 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 ர ரிகண பவச ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம லிபவ சரவண நிர நிர நிரண வசர ஹணப வருக. ர ர ர ர முருகா முருகா
வெற்றிவேல் Murugan உக்கு, வீரவேல் Murugan உக்கு, ஞானவேல் Murugan உக்கு
அரோகரா, அரோகரா, அரோகரா.
வீரபாகு, நீ புரிந்திருக்கும் காரியம் அற்புதமானது. நான் மனம் மகிழ்ந்திருக்கும் இந்த வேளையில் நீ வேண்டிய வரத்தை கேள், தருகிறேன்.
வேறென்ன கேட்கப் போகிறேன் முருகா? இன்று கூட அக்னிமுகன் என் நான்கு தம்பிகளை கொன்று விட்டான். நவசக்தி மைந்தர்களான நாங்கள் ஒன்பது பேராக வந்தோம். இப்போது நான் ஒருவன் மட்டுமே எஞ்சியிருக்கிறேன். என் தம்பிகளை விட எனக்கு வேறெதுவும் முக்கியமில்லை முருகா.
சரி, நீ செல். உன்னை தேடி உன் தம்பிகள் வருவார்கள்.
நன்றி முருகா.
ம்.
சிங்கமுகா, நீ என்ன சொல்கிறாய்?
அண்ணா, அண்ணா, நம் முன்னே இரண்டே இரண்டு வழிகள்தான் உள்ளன. ஒன்று, நம் உறவுகளை கொன்றவனை பழி தீர்ப்பது. இரண்டு, உயிரோடு இருப்பவர்கள் வாழ்வதற்காக Murugan ஓடு சமாதான உடன்பாடு செய்வது.
நான் முன்பே தங்களிடம் கூறியதைப் போல காலத்தை ஒருவராலும் வெல்ல முடியாது. Murugan வேறு யாரும் அல்ல. நமக்கு இப்பெரும் புகழையும் வாழ்வையும் நல்கிய நாம் அன்றாடம் தொழும் ஈசனின் மைந்தனே. தந்தை நமக்கு இறைவன் என்றால் மைந்தன் எப்படி நமக்கு சத்ருவாக இருக்க முடியும்? அகிலத்தில் ஆகச் சிறந்த சக்தியாக Murugan உயர்ந்தோங்கி நிற்கின்றான் எனில் எப்படி நாம் அவனை எதிர்த்து யுத்தம் செய்ய முடியும்? ஆனால் அதை தங்களின் அகங்காரமும் தான் என்ற அகந்தையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது. அது ஏன் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.
அற்புதம், அபாரம். சிங்கமுகா, நான் மட்டும் புலவனாக இருந்திருந்தால் உன்னை போற்றிப் பாடியிருப்பேன். ஆனால் நான் உண்மையான சத்திரியன். எனக்கு உயிரை விட சுயமரியாதையே முக்கியம். என்ன கூறினாய்? அந்த Murugan ஐ நான் வணங்க வேண்டுமா? என் மைந்தர்களையும் உன் மைந்தனையும் அந்த Murugan கொன்று குவித்திருக்கிறான் என்பதை மறந்து விட்டாயா? ம், சரி. அந்த Murugan ஐ எதிர்த்து நானே தனித்து நின்று யுத்தம் புரிகிறேன்.
அண்ணா, கருத்து வேறு, செயல் வேறு. என்றுமே என் உடல், பொருள், ஆவி அனைத்துமே தங்களுக்கு அர்ப்பணமானது. நான் உயிரோடு உள்ளவரை உங்களை யுத்த களத்திற்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன். என் பிணத்தை கடந்துதான் தாங்கள் யுத்த களத்திற்கு செல்ல முடியும் அண்ணா. நமக்குள் கருத்து முரண்கள் இருக்கலாம், ஆனால் நான் தங்கள் மீது கொண்ட பேரன்பு என்றும் மாறாது. அண்ணா, நீதியும் தர்மத்தையும் நான் அறிவேன். ஆனால் உலகே எதிர்த்து நின்றாலும் நான் தங்கள் பக்கமே நிற்பேன். தாங்கள் புரிவது அதர்மமே ஆனாலும் அதை நானே முன்னின்று புரிவேன். நம் மைந்தர்களின் ஈமக்கிரியை முடியும் முன் Murugan மற்றும் வீரபாகுவின் சடலங்களை நான் கொண்டு வர எனக்கு அனுமதி அளியுங்கள் அண்ணா.
சிங்கமுகா, உன்னை தம்பியாக அடைய நான் என்ன தவம் செய்தேனோ நான் அறியேன். நீ இருக்க எனக்கு எதற்கடா அச்சம்? <laughs>
தேவகுருவே, யமதர்மராஜனுக்கு தாங்கள் ஓலை அனுப்பிவிட்டீர்களா இல்லையா?
அதை அன்றே அனுப்பிவிட்டேன் முருகா.
எனில் யமராஜனிடமிருந்து இன்னும் ஏன் பதில் வரவில்லை?
பெரும் பணிச்சுமையில் யமதர்மன் இருக்கக்கூடும். வீரபாகுவால் கொன்று குவிக்கப்பட்ட அசுரர்களின் மரணத்தை கணக்கெடுக்கவும் அவர்கள் புரிந்த பாவத்திற்கு தண்டனை வழங்கவுமே அவருக்கு நேரம் போதாது. இதில் நம் ஓலையை படிக்க அவருக்கெங்கே நேரம் இருக்கப் போகிறது?
தங்களின் பேச்சின் சாரம் என்ன குருதேவரே? யமதர்மராஜன் என்னைப் போல் சும்மா இருக்கவில்லை. யமன் தன் பணியில் தீவிரமாக இருக்கிறார், அப்படித்தானே?
முருகா, உன்னை நான் அப்படி பரிகசிப்பேனா? நீ இப்பெரும் யுத்தத்தை நடத்த எத்தனை பாடுபட்டு திட்டம் வகுக்கிறாய் என்பதை நான் அருகிலிருந்தே பார்க்கிறேனே. இதோ இப்போதே வந்து விடுவார் யமதர்மன். யமதர்மா, ஏன் என் பிராணனை வாங்குகிறீர்? உடனே இங்கு தோன்றும்.
முருகா, நீ அனுப்பிய மடல் கிட்டியது. அதனால் தான் இங்கு ஓடோடி வந்தேன்.
யமதர்மராஜனே, நீர் உன் எருமை வாகனத்தில் மகிழ்ச்சியாகவும் நிதானமாகவும் காட்சிகளை கண்டு ரசித்தபடி உலா வந்தீர்கள். இந்த மாளிகை வாசல் வந்ததும் ஓடோடி வருவது போல் பாவனை செய்கின்றீர், அப்படித்தானே?
இல்லை முருகா, இந்திரனைப் போல் பாவனை செய்யவோ நாடகமாடவோ எனக்கு தெரியாது. நான் உண்மையில் இங்கு ஓடோடிதான் வந்தேன். அது மட்டுமல்ல, அச்சத்தில் நான் உறைந்திருக்கின்றேன்.
நீர் என்னை கண்டு அஞ்சுகிறீர்கள் என்பதை நான் நம்ப வேண்டும், அப்படித்தானே?
இது சத்தியமான உண்மை. நீ பிரம்மதேவரை சிறை வைத்து தேவர்கள் யாவருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் அளித்ததை என்னால் மறக்க முடியுமா? உன்னை கண்டு அஞ்சாத தேவர்கள் இருக்கத்தான் முடியுமா?
எனில் வீரபாகுவின் தம்பிகளை தாங்கள் ஏன் விடுவிக்கவில்லை?
முருகா, அப்படி அல்ல. உன் ஓலை கண்டதும் நான் அவர்களை யமலோகம் முழுவதும் தேடினேன். ஆனால் அவர்கள் கிடைக்கவில்லை. உடனே நான் ஈரேழு பதினான்கு லோகங்களிலும் அவர்களை தேட சித்திரகுப்தனை பணித்தேன். அப்பொழுதுதான் நவசக்தி மைந்தர்கள் கைலாயத்தில் இருப்பது எனக்கு தெரிய வந்தது. நான் அவர்களை அழைத்து வர கைலாயம் சென்றபோது நந்தி தேவரோ ஏன் அவர்களை தேடுகிறீர்கள் என்று விசாரணை செய்ய தொடங்கிவிட்டார். நான் உடனே நிலைமையை எடுத்துரைத்து நவசக்தி மைந்தர்களை இங்கு அனுப்பும்படி கேட்டுக்கொண்டேன். நந்திதேவரும் நவசக்தி மைந்தர்களை என்னோடு இங்கு அனுப்பி வைத்து விட்டார். நவசக்தி மைந்தர்களே, வாருங்கள்.
வீரபாகு, நன்றி யமதர்மராஜனே. தாங்கள் புறப்படலாம். தங்கள் பணியை தொடரலாம்.
உத்தரவு முருகா.
வீரபாகு, உன் சகோதரர்களை சற்றே ஓய்வெடுக்கச் சொல். நாளைய அதன்பின் யுத்தத்திற்கு ஆயத்தமாக வேண்டும்.
என்ன கூறுகிறாய் முருகா? அந்தி சாய்ந்து விட்டது, இனி யுத்தமா?
ஆம், சிங்கமுகன், அக்னிமுகன், பானுகோபன் உடலை தகனம் செய்யும் முன் நம்மை கொள்வேன் என்று சபதம் பூண்டிருக்கிறான். உடனே சென்று ஆயத்தமாகுங்கள்.
உத்தரவு முருகா.
சிங்கமுகா, நீ என் உயிர் மூச்சல்லவா? என் சொற்களை திருமந்திரமாக ஏற்று வாழ்ந்தாயே, இப்போது உன்னை நான் இழந்து விட்டேனே. சிங்கமுகா, தாரகாசுரனின் மரணத்தை கூட என்னால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் உன் மரணம் என்னை சித்திரவதை செய்கிறது சிங்கமுகா.
நீ இன்றி என்னால் எப்படி வாழ முடியும்? சிங்கமுகா, அந்த ஈசனுக்காக யஜ்ஞம் வளர்த்து நம்மை அர்ப்பணித்தோம். அப்போது கூட நீ மாண்டு போகவில்லையே. ஆனால் அந்த யமன் உன் உயிரை பறித்துக் கொண்டானே.
தமிழ்க்கடவுள் முருகன் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். தமிழ்க்கடவுள் முருகன் தொடர்கிறது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
பார்வதி,
யக்ஞத்தில் எழுந்தருளிய பரம்பொருளே பணிகின்றேன்.
பார்வதி, நீ புரிந்த யஜ்யமும் உன் கணவன் மீது நீ கொண்ட மற்றற்ற அன்பும் என்னை தோஷங்களிலிருந்து நீக்கி புனிதப்படுத்திவிட்டது.
அதற்கு நான் பாக்கியம் செய்தவள் சுவாமி. ஆனால் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் நடக்கும் இந்த யுத்தத்தில் என் மைந்தன் முருகனுக்கு எந்த தோஷமோ பாதிப்போ நேர்ந்துவிடக்கூடாது.
பார்வதி, உன் மைந்தன் மீது நீ கொண்ட அன்பு அவனை நெஞ்சுரத்தோடும் வலிமையோடும் யுத்தம் செய்ய வழிகாட்டுகின்றது. உன் புத்திரனுக்காக நீ மேற்கொண்ட கடுமையான யஜ்ஞத்தையும் தவத்தையும் நீ அவன் மீது பூண்டுள்ள அன்பையும் அறிந்து உன்னை காண Murugan இங்கு வருகிறான்.
அன்னையே போற்றி, ஆதி சக்தியே போற்றி, உமையே போற்றி, உமா மகேஸ்வரியே போற்றி.
அன்னையே, தந்தையே, எனக்கு நல்லாசி நல்குங்கள்.
முருகா, தீமையை அழித்து உலக மக்களின் நலம் காக்க நீ கடும் யுத்தத்தை எதிர்கொண்டிருக்கிறாய். நீ சூரபத்மனை தவிர அசுரர்கள் அனைவரையும் அழித்து விட்டாய். சூரபத்மனை அழிக்க உன் அன்னை வேலுக்கு பூஜை செய்து அதற்கு அதீத சக்தியை வழங்க இந்த யஜ்ஞத்தை மேற்கொண்டிருக்கிறாள்.
அன்னைக்கு என்மேல் எத்தனை பேரன்பு!
பார்வதி, நீயே உன் கரத்தால் அந்த சக்தி வேலை முருகனுக்கு நல்குவாயாக.
ஆஹா.
முருகா, இது சாதாரண வேல் அல்ல. உன் அன்னை பார்வதியின் தவத்தினாலும் அவள் புரிந்த யஜ்ஞத்தினாலும் இந்த வேலுக்கு அதீத சக்தி கிட்டியுள்ளது. அதை ஆதிசக்தியே உன்னிடம் வழங்கியதால் இது சக்திவேல்.
குமரா, நாளை இந்த வேல் கொண்டு சூரபத்மனை வதம் புரிந்து அகிலத்தின் நன்மை காக்க வேண்டும் முருகா. ஈரேழு பதினான்கு லோகத்திலும் அமைதிக்கு வழிவகுக்க வேண்டும்.
நாராயண நாராயண. அன்னையே, எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்கள் சந்தேகம் என்ன கேளுங்கள்.
அன்னையே, தாங்களோ அன்பின் சொரூபம், தாய்மையின் சிகரம். தாய்மையானது அன்பிற்கும் கருணைக்கும் பிறப்பிடமாகும். ஆனால் தாயான தாங்களோ பழிவாங்கும் உணர்ச்சியை தூண்டும் வஞ்சம் தீர்க்கும் வேலாயுதத்தை சக்திவேலாக முருகனிடத்தில் நல்குவது தகுமோ? சகிப்பு தன்மையையும் அன்பையும் போதிக்கும் தாய்மை குரோதத்திற்கு காரணமாகலாமா?
ம்.
தமிழ்க்கடவுள் முருகன் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும்.
தமிழ்க்கடவுள் முருகன் தொடர்கிறது.
நாரதரே, தக்க சமயத்தில் நல்ல கேள்வி ஒன்று கேட்டீர்கள். சக்தி வேலை வெறும் உயிர் குடிக்கும் ஆயுதம் என்றா எண்ணினீர்கள்? ஒருவருக்கு அறிவு எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அது கூர்மையாக இருக்க வேண்டும். அந்த அறிவானது கூராக இருந்தும் பயனில்லை. அது அகன்று விரிந்திருக்க வேண்டும். அகண்ட அறிவானது மேலோட்டமாக நுனிப்புல் மேய்ந்தாற்போல் இருக்கக்கூடாது. அது ஆழமாக இருக்க வேண்டும். நான் கூறிய கூற்றுகளை நினைவில் கொண்டு இப்போது நீங்கள் இந்த சக்தி வேலை பாருங்கள்.
ஆ ஆ
வேலின் நுனியானது அறிவு கூர்மையை குறிக்கிறது. வேலின் அகண்ட பகுதி பரந்துபட்ட அறிவை குறிக்கிறது.
ஆ
வேலுக்கு கீழ்நோக்கி செல்லும் தண்டம் அறிவின் ஆழத்தை குறிக்கிறது. ஆக அறிவையும் ஞானத்தையும் குறியீடாக விளக்கும் சின்னமே இந்த சக்திவேல்.
ஆ ஓ நாராயண நாராயணா, இந்த சக்தி வேலுக்கு இத்தனை பொருளா?
நாரதரே, இப்போது புரிந்ததா?
தாயே.
நான் முருகனிடத்தில் கொலை புரியும் ஆயுதத்தை கொடுக்கவில்லை. அறிவையும் ஞானத்தையும் எப்போதும் நினைவூட்டும் சக்தி வேலை தந்திருக்கிறேன்.
நாராயண நாராயண, அறியாமல் கேட்டுவிட்டேன், என்னை மன்னித்தருள வேண்டும் தாயே.
நாரதா, நீ அறியாமல் கேட்டதால்தான் இப்போது இந்த சக்திவேலின் மகிமையை அகிலத்தோர் அறிந்து கொண்டார்கள்.
அன்னையே, தந்தையே, நான் புறப்படுகின்றேன்.
ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
வீரபாகு, நீ முருகனின் தூதுவன். எங்கே உன் தேவ சேனாதிபதி? என் மைந்தர்களையும் சகோதரர்களையும் கொன்று குவித்த அந்த முருகனை பழி தீர்க்க சீறி வரும் வேங்கையாக வந்திருக்கிறேன். என்னை எதிர்த்து யுத்தம் புரிய அஞ்சி உன்னை இங்கு அனுப்பி இருக்கிறானோ?
சூரபத்மா, உன் வீரத்தை நான் என்னவென்று மெச்சுவது? என் தலைவனும் தேவ சேனாதிபதியுமான முருகனை எதிர்கொள்ள முடியாமல் நீ திகைத்து நின்ற காட்சி இன்னும் என் மனக்கண்ணில் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது.
ஆ!
உங்கள் Star Vijay.